இன்றைய வேத வசனம் எரேமியா 29:11. நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் ஏதோ ஒரு காரியத்திற்காக வெகுநாளாய் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதை உங்களுக்கு கொடுக்கும்படி தேவன் தன்னுடைய நினைவில் வைத்திருக்கிறார். வேதத்தில் பார்க்கின்றோம், ஆபிரகாமுடைய எதிர்பார்ப்பு தனக்கு ஒரு குழந்தை வேண்டும். குழந்தையில்லாமல் எத்தனையோ அவமானங்களும் பரிகாசங்களும் சந்தித்திருக்க கூடும். இதற்கிடையில் தேவனும் ஆபிரகாமுக்கு வேண்டிய சகல பலனையும் கொடுத்தார். சரீர பிரகாரமாக அல்ல, ஆவிக்குரிய பலனாகிய விசுவாசத்தை கொடுத்தார். அதை விசுவாசித்து தேவன் சொல்லியபடி நடந்ததால் ஆபிரகாம் எதிர்பார்த்ததை நினைவில் வைத்து ஏற்ற காலத்தில் தேவன் ஆபிரகாமுக்கு ஈசாக்கை கொடுத்தார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நீங்களும் ஒரு சில எதிர்பார்ப்புகளை வைத்திருப்பீர்கள். அன்று ஆபிரகாம் நடந்ததைப் போல இன்று நீங்கள் நடப்பீர்களானால் வருகிற நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கர்த்தர் தருவார்.